அமித்ஷாவை சந்திச்சா என்ன தப்பு? ஸ்டாலின் பிரதமர் வீட்டு கதவை தட்டலையா என்று எடப்பாடி பழனிசாமி கொந்தளித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த பயணத்தில் அதிமுக பாஜக கூட்டணி நிலைப்பாடு, திமுக ஆட்சியின் முறைகேடுகள், திமுக கூட்டணி மீதான புகார்கள் உள்ளிட்ட பல விஷயங்கள் அவர் பேசி வருகிறார். மேலும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி புதுக்கோட்டை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். பிரதமர் நரேந்திர மோடி நாளை தமிழகம் வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அப்போது அவரை எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேச திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அடுத்தடுத்து மோடி அமித்ஷா சந்திப்புகள் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு எடப்பாடி காரசாரமாக பதிலளித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், என்னுடைய எழுச்சி சுற்றுப்பயணம் மூலம் நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் சுமார் பதினைந்து லட்சம் மக்களை சந்தித்துள்ளேன். சுற்றுப்பயணத்தில் மக்களின் உற்சாகம் ஆரவாரம் பார்க்கும்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பிரதமர் நரேந்திர மோடியின் பயண திட்டம் எதுவும் தெரியவில்லை, அது பற்றி தெரிந்தவுடன் நான் சந்திப்பு பற்றி தெரியும் என்றும் சொல்லியுள்ளார். பெரிய கட்சி வரும்போது சொல்கிறேன், வியூகங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது. திமுக ஆட்சியில் நேர்மையான அதிகாரிகளுக்கு மரியாதை இல்லை, அவர்களை சஸ்பெண்ட் செய்கிறார்கள். நேர்மையான காவல்துறை அதிகாரியை பழிவாங்குவது சரியல்ல. தவறுதலாக பேசி அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க முயற்சிக்கிறார்கள். முதலமைச்சர் உதயநிதியும் பிரதமருடைய கதவை தட்டினார்கள் தானே, அவர்கள் தட்டினால் சரி, அதுவே நான் உள்துறை அமைச்சர் சந்தித்தால் அது தவறா என்றும், அவர் இந்திய நாட்டின் உள்துறை அமைச்சர் தானே, அதில் என்ன தவறு இருக்கிறது என்றும் பல கேள்விகளையும் முன்வைத்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
கொடி கொடி விடல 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 கொடி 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 கொடி.